எல்லா மதங்களிலும் மந்திரங்கள் இருக்கின்றன. மந்திரங்களை உச்சரிப்பது, தொடர்ந்து ஜெபிப்பது, மணி மாலைகள், ருத்ராட்ச மாலைகள் போன்றவற்றை வைத்துக்கொண்டு மந்திர ஜபம் செய்வது போன்றவை எல்லா ஆன்மீக நெறிகளிலும் சொல்லப்படுகின்றன. நம்முடைய வாழ்வில் நமக்கு நேர்கிற துன்பங்கள் எல்லாம் இறைவன் கருணையோடு நமக்கு தருபவை என்கிறார் தூய annaisaradadevi. அப்படி கருணையோடு இறைவன் நம்முடைய கர்ம வினையை கழிப்பதற்காக நமக்கு துயரங்களை தந்தாலும் கூட அது துயரமாக இருக்கிறது. அதை அனுபவிப்பது கஷ்டமாக இருக்கிறது. அதிலிருந்து எப்படி தப்பிப்பது? அதற்கான வழியையும் அன்னை சாரதாதேவியே சொல்கிறார். கர்ம வினையை இரண்டு வகைகளில் கழிக்கலாம். ஒன்று, நமக்கு வருகிற துன்பங்களை அனுபவித்து கழிக்கலாம். இன்னொன்று, மந்திர ஜபத்தின் மூலம் கழிக்கலாம். நமக்கு துன்பங்கள் வருகிற போது கூடுதலாக மந்திர ஜபம் செய்வோமானால் மந்திர ஜபத்தின் மூலமே கர்மவினை கழிந்து விடுவதால் துன்பங்களுடைய தாக்கம் குறையும் என்பது சாரதா தேவியினுடைய கருத்து. மந்திரங்களை எப்படி ஜபிக்க வேண்டும் என்பதற்கு மகான் ஸ்ரீ ராகவேந்தருடைய வாழ்க்கையில் வருகிற ஒரு சம்பவம் ஆதாரமாக இருக்கிறது. ஸ்ரீ ராகவேந்திரர் துறவி ஆவதற்கு முன்னால் கடும் வறுமையில் வாழ்ந்தவர். துறவியரில் புத்தர் பெரிய செல்வந்தர், அரசர். ராகவேந்திரர், விவேகானந்தர் போனோர் மிகுந்த வறுமையில் வாழ்ந்தவர்கள். ராகவேந்திரர் அப்படி வறுமை வசப்பட்டு வாழ்ந்த காலகட்டங்களில் பிழைப்புக்காக கல்யாண வீடுகளில் போய் காய்கறி நறுக்குவது, சந்தனம் அரைப்பது போன்ற பல்வேறு பணிகளை செய்து கொண்டிருந்தார். அதில் கிடைக்கிற ஊதியத்தில் அவர் வாழ்ந்து வந்தார். அப்படி ஒரு திருமணம். அந்த திருமணத்தில் உதவியாளராக ஸ்ரீ ராகவேந்திரர் அழைக்கப்பட்டிருந்தார். அவர் அங்கு சென்றார். சந்தனம் அரைக்கிற பணி. அவர் கல்யாண வீட்டில் வந்த அத்தனை பேருக்கும் தேவையான சந்தனத்தை சந்தனக்கல்லில் இழைத்து அரைத்து கொடுத்தார். அந்த சந்தனத்தை கிண்ணம் கிண்ணமாக வாங்கி எல்லோரும் தங்கள் உடலில் பூசிக்கொண்டார்கள். பூசிக்கொண்டு ஒரு 2 நிமிடத்திற்குள் சந்தனம் பூசிய இடங்களிலெல்லாம் நெருப்பு கொப்பளங்கள் தோன்றின. அவர்கள் கடும் ஆச்சரியத்தில் ஆழ்ந்தார்கள். யார் சந்தனம் அரைத்தது என்று கேட்டு ராகவேந்தரை வரச் சொல்லி ஏன் இப்படி நிகழ்ந்தது என்று விசாரித்தார்கள். ராகவேந்தர் பதறிப்போனார். நான் தான் தவறு செய்துவிட்டேன். சந்தனம் இழைக்கிற போது மன ஒருமைப்பாட்டோடு அக்னி சூக்தம் அதை ஜபித்து கொண்டே இழைத்தேன்.
அக்னி சூக்தத்தினுடைய வலிமை, அந்த அக்னியினுடைய சக்தி இந்த சந்தனத்தில் ஏறிவிட்டது. அதனால் தான் உங்கள் உடலிலெல்லாம் நெருப்பு கொப்புளங்கள் தோன்றிவிட்டன. கவலைப்பட வேண்டாம், ஒரு நிமிடம் இருங்கள், இதோ வருகிறேன் என்று சொல்லி மறுபடி அவர் சந்தனம் அரைக்க தொடங்கினார். அப்படி சந்தனம் அரைத்த போது வருண சூக்தத்தை ஜபித்தவாறே சந்தனம் அரைத்தார். வருண சூக்தம் என்பது வருண பகவான், நீர்க்கடவுள், அவரை பற்றிய மந்திரம் என்பதால் அந்த சந்தனத்தில் குளிர்ச்சி அதிகமாக ஏறியது. அந்த சந்தனத்தை மறுபடி பூசிக்கொண்ட போது அந்த நெருப்பு கொப்புளங்கள் எல்லாம் மறைந்து விட்டன என்கிற ஒரு சம்பவம் ராகவேந்திரருடைய சரித்திரத்தில் வருகிறது. நாம் எல்லோருமே மந்திர ஜபம் செய்கிறோம். வீட்டில் பூஜை புனஸ்காரங்கள் செய்கிறார்கள், சஷ்டி கவசம் போன்ற பல மந்திரங்களை ஓதுகிறார்கள். ஆனால் மந்திரங்களை எப்படி மந்திரம் ஓத வேண்டும் என்கிற நெறியில் ஓதுகிறார்களா என்பதுதான் கேள்வி. ஒரு மந்திரத்தை ஜபிக்கும் போதோ சஷ்டி கவசம் சொல்கிற போதோ நீங்கள் முழுக்க மனதை அதில் துவைத்து வைத்துக் கொள்ளாமல் பல்வேறு வகைகளில் சிந்தனையை அலையவிட்டு அந்த சஷ்டி கவசத்தை சொல்வதால் எந்த பயனும் இல்லை. காக்க காக்க கனகவேல் காக்க என்று ஆரம்பித்து ஒவ்வொரு உறுப்பாக சஷ்டி கவசத்தில் வருகிற பொழுது, கையை பற்றி வருகிற பொழுது கையை நினைக்க வேண்டும், கண்ணை பற்றி வருகிற பொழுது கண்ணை நினைக்க வேண்டும். அப்படியெல்லாம் மன ஒருமைப்பாட்டோடு ஜபித்தால் அந்த சஷ்டி கவசத்தினுடைய பயன் நமக்கு முழுமையாக கிட்டும். இல்லாவிட்டால் கிளைப்பிள்ளை சொல்வது மாதிரி சொன்னால் அதனுடைய பயனும் அந்த அளவில் குறைந்துதான் போகும் என்கிற கருத்தை விளக்குகிறது ராகவேந்திரர் மந்திரம் ஜபித்த அந்த முறை. எனவே மந்திரத்தை ஜபிக்கிற போது மன ஒருமைப்பாட்டோடு ஜபிக்க வேண்டும் என்கிற கருத்தை இன்றைய செய்தியாக நாம் ஏற்போம். உணவு சமைக்கும் போது கூட சமைக்கிறவரின் உணர்வுகள் அந்த உணவில் ஏறிவிடும் என்று சொல்வதுண்டு. ஒரு தாய் தன்னுடைய மகனுக்கு நல்ல ஆரோக்கியம் வர வேண்டும் என்கிற சிந்தனையோடு கடவுளை நினைத்தபடி உணவை சமைத்தால் அந்த உணவில் அந்த சக்தி ஏறும் என்பார்கள். விரோதிகள், நமக்கு பிடிக்காதவர்கள் சமைத்த உணவை சாப்பிட்டால் நம்முடைய ஆரோக்கியம் கெடும் என்று சொல்லப்படுகிறது. உணவும் உணர்வும் ஒன்றுக்கொன்று இணைந்தவை என்கிற கருத்து நம்முடைய ஆன்மீக உலகில் வலியுறுத்தப்படுகிறது. ஆகையால் உணவு சமைக்கிற தாய்மார்கள் உணவு சமைக்கிற பொழுது மிகுந்த மன ஒருமைப்பாட்டோடு தெய்வ சிந்தனையோடு அந்த உணவை சமைக்க வேண்டும் என்கிற கருத்தும் கூட நமது மரபில் இணைந்திருக்கிறது.